சரிங்கக்கா. இப்போ சீம்பால் வந்து வாங்கிட்டு போயிட்டா எத்தனை மணி நேரம் கெடாம இருக்குங்க?
ஆனால் 4-5 மணி நேரம் வைக்கலாங்கண்ணா, வெளியே வைக்கலாங்கண்ணா.
ஆ
நாங்கள் கட்டியாக காய வச்சு வச்சுக்குவோங்கண்ணா.
சரிங்க. ஃப்ரெஷ்ஷாக பால் வேணும்னா எப்போ வர உங்களை வந்து பார்க்கலாம்?
பால் இப்போ இது பண்ணிங்கன்னா நாங்கள் மாட்டுக்காரவங்கள்ட்ட வாங்கினோம்னா வியாழன்கிழமை வாங்கலாங்கண்ணா. மித்த நாளில் மாடு வியாபாரிங்க கன்று போட்டுச்சுன்னா சொல்லுவாங்க. இது பண்ணி கொஞ்சம் வெளியூருக்கு வேணால் ஐஸ் பீசரில் வச்சு வேணால் கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ ஆ ஆ அப்படி பண்ணிக்கலாம்.
அப்படி பண்ணலாங்க. கல்யாணத்துக்கு தேவையான சேர் டேபிள், பந்தல், சாமியானம், லைட்டு எல்லாமே போடுறோம்.
ம்.
குறைந்த விலையில் போட்டு தரோங்க.
அக்கா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் தீபாங்கண்ணா.
சரி, இப்போ நம்ம erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கு இல்லைங்களா? இந்த சந்தையில் வந்து நீங்கள் பால் கறந்துக்கிட்டு அதை விற்பனை பண்ணி அதை வச்சு தான் உங்களுடைய வியாபாரம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அதுதான் உங்களுடைய தொழில் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
பிரதான தொழில் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. வாரம் வாரம் வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை நடக்குது. இந்த சந்தையில் பால் கறந்து erode பகுதியில் உள்ள கிராமங்களுக்கோ இல்லை உங்ககிட்ட நேரடியாக வந்து கேட்குறவங்களுக்கு நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சீம்பால் கட்டியாகவா இருந்தாலும் சரி, இல்லை சீம்பாலாக இருந்தாலும் சரி இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கக்கா. இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 15 வருஷமாக பண்ணுறோங்கண்ணா.
15 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இன்னியோட நிலவரம் ஒரு லிட்டர் சீம்பாலோட விலை என்ன விலைங்க?
250 ரூபான்னு சந்தையில் கொடுக்குறாங்கண்ணா.
250 ரூபா erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
வீட்டில் வந்து வாங்கினாங்கன்னா
வீட்டில் வாங்கினாங்கன்னா கட்டியை பொறுத்து காய வச்சு இப்போ.
காய வச்சு, வீட்டில் வந்தால் காய வச்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா, கட்டியாக கொடுக்குறாங்க.
சீம்பால் கட்டியாக கொடுக்குறீங்க. அது ஒரு கிலோ எவ்வளோன்னு கொடுக்குறீங்க?
600 ரூபான்னு கொடுக்குறாங்கண்ணா.
600 ரூபான்னு கொடுக்குறீங்க. சரிங்கக்கா. உங்கள் பேருங்கக்கா?
தீபாங்கண்ணா.
தீபா. என்ன ஈரோட்டில் எந்த இடத்துலங்கக்கா வீடு?
வெட்டிகட்டு வலசு மடியார் காலனிங்கண்ணா.
சரிங்க. உங்களோட தொடர்பு எண் சொல்லிவிடுங்க, ஃபோன் நம்பர் சொல்லிவிடுங்க.
73 39 600 935.
சரிங்க சரிங்க. ம். சரிங்கக்கா. இப்போ சீம்பால் வந்து வாங்கிட்டு போயிட்டா எத்தனை மணி நேரம் கெடாமல் இருக்குங்க?
ஆனால் 4-5 மணி நேரம் வைக்கலாங்கண்ணா, வெளியே வைக்கலாங்கண்ணா.
ஆ
நாங்கள் கட்டியாக காய வச்சு வச்சுக்குவோங்கண்ணா. பால் அன்னன்னைக்கு பாலாக வச்சுக்குவோம். அன்னன்னைக்கு காய வச்சு வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போய் இதுக்கிட்ட மணிக்குண்டுக்கிட்ட வியாபாரம் பண்ணுறாங்கண்ணா.
மணி கொண்டுக்கிட்டு வியாபாரம் பண்ணுறீங்க.
மலர் சில்க்குக்கிட்ட வியாபாரம் பண்ணுறாங்கண்ணா.
வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன வண்டிங்க?
எக்ஸல்ல வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கண்ணா.
எக்ஸல் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க. ஒரு இடத்த நின்று வியாபாரம் பண்ணுவீங்களா இல்லை போயிட்டு அப்பப்போ அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பீங்களா?
இல்லைங்கண்ணா, ஒரே இடத்துல நின்று தான் விற்பாங்கண்ணா. மலர் சில்க்குக்கிட்ட நின்று விற்பாங்க.
மலர் சில்க்கு கிட்ட ஜவுளி ஸ்டோருங்களா? அங்கே நின்று வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாங்கண்ணா, வியாபாரம் பண்ணுறாங்க.
அங்கே வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
கட்டியாக வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா. பாலாக வேணுனாலும் வச்சுருப்போம், பாலாக வேணுனாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ம்
அது இல்லாமல் சந்தையில் எடுக்கிறோம். மித்த நாளில் மாடு வியாபாரிங்க கன்று போட்டுச்சுன்னா erode சுற்றியும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கங்கண்ணா. போய் வாங்கிட்டு வந்து காய வச்சு விற்போங்கண்ணா.
சரிங்க. ஃப்ரெஷ்ஷாக பால் வேணும்னா எப்போ வர உங்களை வந்து பார்க்கலாம்?
பால் இப்போ இது பண்ணிங்கன்னா நாங்கள் மாட்டுக்காரவங்கள்ட்ட வாங்கினோம்னா வியாழன்கிழமை வாங்கலாங்கண்ணா. மித்த நாளில் மாடு வியாபாரிங்க கன்று போட்டுச்சுன்னா சொல்லுவாங்க. இது பண்ணாங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம். பால் இருந்துச்சுன்னா கூப்பிட்டு கொடுத்துருவோங்கண்ணா.
சரிங்க. இப்போ சீம்பால் வந்து சீம்பால் கட்டி ஆக்குறீங்க இல்லைங்களா? ஸோ அதில் ஏதாவது நுணுக்கங்கள்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்போ நீங்கள் வந்து இங்கே erode இல் இருக்கிறவங்க உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ பார்க்குறவங்க கிராமத்தில் இருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நாங்கள் சீம்பால் வந்து காய வச்சு சாப்பிடுவோம்.
சரிங்க.
அதில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
ஆ நாங்கள் சர்க்கரை சுக்கு ஏலக்காய் மட்டும் போட்டு ஆவியில் வேக வைப்போங்கண்ணா.
என்ன நுணுக்கங்கள் ஏதாவது பயன்படுத்துறீங்களா? ஆவியில் வேக வைப்பீங்க.
ஆவியில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்கண்ணா.
சரிங்க. சீம்பால் வந்து எப்படி இருக்குது? நீங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? புட்டு மாதிரி உதிரி மாதிரியா இருக்குமா?
இல்லைங்கண்ணா, கேக்கு மாதிரி இருக்குங்கண்ணா.
கேக் மாதிரி கட் பண்ணி கொடுப்பீங்க.
கேக்கு மாதிரி கட் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
சரி. ஒரு 100 கிராம் 50 கிராம் அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பீங்களா?
100 கிராமுக்கு மேலே கொடுப்போங்கண்ணா.
100 கிராம் 100 கிராமுக்கு மேலே கொடுப்பீங்க.
ஆமாங்கண்ணா.
100 கிராம் விட விலை எவ்வளோங்க?
100 60 ரூபாங்கண்ணா.
100 கிராம் வந்து 60 ரூபாய். ஒரு கேஜி அப்போ 600 ரூபா கணக்கு வருங்களா?
60 ரூபாங்க. ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க. இப்போ நம்ம இது கொரியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ஏதாவது இருக்குங்களா? சீம்பால் கெடாமல் அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா?
இது வாங்க கஸ்டமரை பொறுத்து இது பண்ணுவாங்கண்ணா.
ம்
இப்போ எப்படி வெளியூருக்கு எப்படி இது பண்ணுவாங்கன்னா வாங்குறவங்கள பொறுத்து இது பண்ணுறப்ப நாங்கள் இது பண்ணி கொடுப்போங்கண்ணா.
சரி. எப்படி இருந்தாலும் சீம்பால் வந்து ஒரு குறிப்பிட்டது தான், அதோட லைஃப் டைம் வந்து கம்மி தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, கொஞ்ச நேரம் தான் இல்லைங்களா? அதுக்கு மேலே வச்சா கெட்டு போடும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. அதுக்குள்ளே இந்த லோக்கலில் தான் நமக்கு செட் ஆகும் இந்த பிஸ்னஸ்.
லோக்கலில் தான் செட் ஆகுங்கண்ணா.
ஆ
அப்படி இதில் erode சுற்றி இது பண்ணி கொஞ்சம் வெளியூருக்கு வேணா ஐஸ் பீசரில் வச்சு வேணால் கொடுத்துட்லாங்கண்ணா.
ஆ ஆ அப்படி பண்ணிக்கலாம்.
அப்படி பண்ணலாங்கண்ணா.
ஆ பட் அதை டேஸ்ட் ஏதாவது மாறுமா? தன்மை ஏதாவது மாறுமா?
இல்லைங்கண்ணா, மாறாது.
ஆ
அப்பப்போ காய வைக்கிறதுனால காலையில் காய வச்சோம்னா சாயந்தரம் ஈவினிங் வரைக்குமே நைட்டு வரைக்குமே வெளியே வைக்கலாங்கண்ணா.
ஆ ம் ம்
காலையில் காய வைக்கிறது அன்னன்னைக்கு காய வெளியவே ஈவினிங் வரைக்கும் ஆறுற வரைக்குமே சாயந்தரம் வரைக்குமே வெளியே வைக்கலாங்கண்ணா.
ம்
அதனால் அப்பப்போ வேணுன்னா காய வச்சு தருவாங்கண்ணா.
ம்
நல்லா இருக்குங்க. சாயந்தரம் வரைக்குமே வெளியே வைக்கலாங்க.
சரிங்க சரிங்க.
நைட்டு 8 9 மணி வரைக்குமே வெளியே வைக்கலாங்கண்ணா.
ஆஹா. இதுதான் உங்களுடைய பிரதான தொழிலே இதுதான்.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்க. இதை தவிர வேறு ஏதாவது பண்ணுறீங்களா? அந்த நம்ம நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா கல்யாண செட்டு அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, கல்யாண ஸ்டோர் வச்சுருக்கோங்கண்ணா.
அது என்ன? ஓ, அது என்னன்னு சொல்லுங்க கொஞ்சம்.
அவங்க வீட்டுக்காரர் பார்த்துக்க கல்யாணத்துக்கு தேவையான சேர் டேபிள், பந்தல், சாமியானம், லைட்டு எல்லாமே போடுறோம்.
ம்
குறைந்த விலையில் போட்டு தரோங்கண்ணா.
ம் ம்
ஆர்ட்ரு சமையலும் செஞ்சு தரோங்கண்ணா.
ம் ம் சரிங்கக்கா, சரி.
ஆர்ட்ரு சமையல் வந்துச்சுன்னா அதுவும் செஞ்சு தரோங்கண்ணா.
ம் ம் சரிங்க. உங்களோட தொடர்பு இன்னொரு முறை சொல்லிவிடுங்கக்கா.
73ங்கண்ணா 39 600 935ங்கண்ணா.
இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களா?
வாட்ஸ்அப் இல்லைங்கண்ணா, இதே நம்பர் தான்.
இது நார்மல் கீபேட் செட் தான். சரிங்க.
எங்கள் வீட்டுக்காரது 9443399449ங்கண்ணா.
உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் தீபாங்கண்ணா.
தீபா. வந்து என்ன ஊருக்கா சொன்னீங்க? ஈரோட்டில்.
ஈரோட்டில் வெட்டியாட்டு வலசு மடியார் காலனிங்கண்ணா.
சரிங்கக்கா. தேவைப்படுறவங்க நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கூட வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
வாங்கிக்கலாங்கண்ணா. அப்போயே ஃப்ரெஷ்ஷாக காய வச்சு கொடுப்பாங்கண்ணா. எவ்வளோ இது வேணுமோ கிலோ வேணுமோ காய வச்சு அப்போ சுட சுடையே இது பண்ணி கொடுப்பாங்கண்ணா.
சரிங்க. சீம்பால் வந்து சீம்பால் கட்டியாக கூட காய்ச்சி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஒரு கிலோ வந்து 600 ரூபாய். சீம்பாலாக வாங்கிட்டு போனோம்னா ஒரு லிட்டர் வந்து 250 ரூபாய். கரெக்டு தானேங்கக்கா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
சரிக்கா. ஏதாவது அதிகமாக வாங்கினா தான் கம்மி பண்ணி ஏதாவது கொடுப்பீங்களா?
கட்டியாக வேணுன்னா கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
ம் ம் பாலில் கம்மி பண்ண முடியாதுங்க.
பால்லாம் கம்மி பண்ண முடியாதுங்கண்ணா.
சரிங்கக்கா, சரிங்கக்கா. நல்ல பால் ஏதாவது விற்பனை பண்ணுறீங்களா?
ஆனால் இப்போ வெள்ளைப்பால் இல்லைங்கண்ணா, வெள்ளைப்பால் இல்லை, சீம்பால் மட்டும்தான் நாங்கள் இது பண்ணி இது பண்ணுறோங்கண்ணா.
வெள்ளைப்பால். சரிங்கக்கா, சரிங்க.
வியாபாரத்துக்கோசரம் எடுக்கிறோம் நாங்கள்.
ம் ம்
சீம்பால் தான் பார்த்து எடுக்கிறோங்கண்ணா.
சரிங்க, சரிங்கக்கா. ரொம்ப நன்றிங்கக்கா.
சரிங்க.